வணக்கம் மேம்.
வணக்கம்.
சுனிதா வில்லியம்ஸ் இன்னைக்கு வந்து பூமி திரும்பி இருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள்லாம் இருக்கும்? அவங்க இயல்பு நிலைக்கு திரும்ப எத்தனை நாள் ஆகும் மேம்?
ஒன் ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் எனக்கு இதனால வந்து தெரிவிக்கிறது ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு இந்த கேள்வி நீங்க கேட்டது. இப்ப மேல எந்த ஒரு விண்வெளி வீரரோ வீராங்கனையோ அவங்க டிராவல் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட பயிற்சி காலம் அப்படிங்கிறது ரெண்டு வருடத்துல இருந்து ஐந்தாண்டு காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படும். சோ இதுல ப்ரிடாமினா நீங்க பாத்தீங்கன்னா உடல் பயிற்சி தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் மேல போகிறப்ப அவங்களுக்கு வந்து ஆஹ் தசைகள், அவங்களோட போன்ஸ் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கம்மி, அந்த டென்சிட்டி கம்மி ஆகும், ஆஹ் மசில் அட்ராஃபி ஆகும், அண்ட் லிக்விட் வந்து ஷிஃப்ட் ஆகுறதுனால கண்ணு வந்து கொஞ்சம் ஆஹ் மங்கலா தெரியறதுக்கான வாய்ப்புகள், ரேடியேஷன்னால வந்து ஸ்கின் அலர்ஜிஸ் அண்ட் கேன்சர் வரைக்கும் கூட வரலாம். அப்புறம் இந்த ஆஹ் மூஞ்சி வந்து வீங்குற மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கலாம். எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது, இது வந்து நடக்கலாம். அதுக்காக தான் என்னன்னா ரிகரஸா இவங்க வந்து ஒரு பயிற்சி மேற்கொள்றாங்க. சோ அந்த பயிற்சியில நீங்க பாத்தீங்கன்னா பாயன்சி பூல்ல கிட்டத்தட்ட அஞ்சு டு எட்டு மணி நேரம் அவங்க வந்து ஃப்ளோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களோட அவங்களோட ஆஸ்ட்ரோனாட் சூட்டை போட்டுக்கிட்டு, அவ்வளோ ஹெவி, அதை போட்டுக்கிட்டு அவங்க வந்து பாயன்சி பூல்ல அந்த மாதிரி அவங்க ஃப்ளோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரிஃபியூஜ், சென்ட்ரிஃபியூஜ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹாலோவான ஒரு விஷயத்துக்குள்ள இருட்டான ஒரு விஷயம், அதுல சேர் போட்டு கிளிப் பண்ணி விட்டுடுவாங்க. அது எவ்வளவு ஃபாஸ்டா வந்து சுத்தும். உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்கு அந்த ப்ரெஷர், இங்கேருந்து மேல ராக்கெட்ல போகிறப்ப ப்ரெஷர் இருக்கும், ஜி ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஜி ஃபோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மனிதன் வந்து ஆஹ் ஒன்பது மேக்ஸ் பதினோரு ஜி வரைக்கும் போகலாம். அந்த ஜி ஃபோர்ஸ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது வந்து நீங்க பாத்தீங்கன்னா மூச்சு பேச்சு மூச்சு திணறிடும், லிட்ரலா மயக்கம் வரும், நிறைய பேருக்கு வாந்தி வரும். சோ அப்படியே வெளியில எடுத்த உடனே ஆஹ் அப்படியே இந்த ரொம்ப வந்து ஆஹ் ஒரு உபாதைகள் எல்லாம் வரும். பட் இதெல்லாம் வந்து தெரிஞ்சும் தான் வந்து இந்த வீரர்கள் எல்லாம் மேல போறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை பாத்தீங்கன்னா அவங்க வந்து டெமோ மிஷின், அவங்க வந்து போயிங்க்கு வந்து சைன் அப் பண்ணிருக்காங்க. அவங்களோட கேப்சியூலை வந்து டெஸ்ட் பண்ணணும். சோ அவங்க டெஸ்டிங்காக வந்து அந்த கேப்சியூல்ல உட்காந்து மேல போயிருக்காங்க. அவங்களோட இன்புட்ஸ்லாம் அதுல இருந்ததுனால அவங்க கான்பிடென்டா இருந்தாங்க அது சக்சஸ் ஆகிடும் அப்படின்னு. பட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில எப்பவுமே வந்து எந்த ஒரு விஷயமுமே வந்து அது நடந்து முடிகிற வரைக்கும் அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா நமக்கு ரிசல்ட் கொடுக்கும்னு நம்ம நம்ப முடியாது. சோ அந்த ஒரு காரணத்தினாலதான் நமக்கு வந்து இந்த எட்டு நாள் அப்படிங்கிறது ஒன்பது மாதம் ஆகிட்டு. அண்ட் அதுல வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் நடக்கிறதுக்கு இப்போ எடுத்து வைக்க முடியாது. அவங்க ரீஹாபிலிட்டேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாள் ரீஹாபிலிட்டேஷன், இனிஷியல் ரீஹாபிலிட்டேஷன் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கூடி three months to six months அவங்க வந்து கம்ப்ளீட் ஹீலிங் ப்ராசஸ் இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் குவாரண்டைன்ல இருப்பாங்க. ஸோ செக்லூடடா யாருமே வந்து ரொம்ப விசிட்டர்ஸ்லாம் அவங்க பார்க்காம அந்த மாதிரி இருப்பாங்க. கன்ஃப ஸோ மீடியா அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் டைம் கொடுத்து இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபுட் எல்லாம் மெது மெதுவா சாலிட் ஃபுட் அதெல்லாம் வந்து ஒரு மா ஸ்லோவா அவங்களுக்கு வந்து ஆரம்பிச்ச பிறகு அவங்க நார்மல் லைஃபுக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள வந்துருவாங்க. ரொம்ப சில பேருக்கு தான் வந்து ஒரு மூணு டு நாலு ஆண்டுகளுக்கும் கூட அது வந்து இம்பாக்ட் இருக்கும்.
அவங்களோட மனநிலை அது எப்படி மேம் இருக்கு? ஏன்னா வந்து விண்வெளியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இயல்பா பலரோட வந்து பேசி பழகி இருக்க முடியாது. பூமிக்கு வரும்போது அதுவும் பல போராட்டங்கள், ரொம்ப ஹை ரிஸ்க் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு அது எப்படி மேம் இருக்கு அவங்களோட மனநிலை?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து அப்போலோ மிஷன்ஸ் அந்த மாதிரியான மிஷன்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா அண்ட் நிறைய வந்து ஃபேமிலி கூட பேசக்கூடிய ஒரு ஆஹ் விஷயங்கள், கம்யூனிகேஷன் இதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து இவ்ளோ டெக்னாலஜி வந்து வளராத ஒரு காலம். அந்த காலத்திலேயே வந்து நிலவுக்கெல்லாம் போயிருக்காங்க. பட் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து இவ்ளோ பிரபல்யம் ஆனதுக்கு அப்புறம் அங்கிருந்து ஐஎஸ்எஸ்ல இருந்து, அதுவும் சுனிதா வில்லியம்ஸ் வந்து ரொம்ப பீப்புள் பர்சன் அவங்க. சோ அவங்க முகநூலா இருக்கட்டும், அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இயல்பா எல்லாரு கூடயும் வந்து அவங்களோட தினசரி வேலைகள் என்ன அப்படின்னு அது எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து அதெல்லாம் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஸ்டின்லாம் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொஸ்டின் செஷன்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அப்புறம் யூஎஸ் போல் நடந்தது, எலெக்ஷன்ஸ் நடந்தது இல்லையா, ஸோ அதுக்கும் வந்து அவங்க அங்கேருந்து குரல் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து கம்ப்ளீட்டா சயின்ஸ் தாண்டி அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி அவங்க வந்து இந்த மாதிரி சோஷியலா அவங்கள வந்து நிறைய அவங்கள மென்டலி ஃபிட்டா வச்சிருந்தாங்க. ஸோ அதனால இது அவங்களோட மூணாவது முறை வேற. ஸோ அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது. பட் நீங்க முற்காலத்துல நீங்க சொன்னீங்கன்னா இந்த எதுவுமே இல்லாதப்ப நீங்க வந்து சில சமயம் ரெண்டு ஆஸ்ட்ரோநாட் இருப்பாங்க, சில சமயம் ஒரு ஆஸ்ட்ரோநாட் தான் இருப்பாங்க. சோ அந்த ஒரு கன்ஃபைன்ட் ஏரியாக்குள்ள மூணு டு ஆறு மாசம் அவங்க மேல ஸ்பெண்ட் பண்றப்ப, அண்ட் விண்வெளி பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கும் நிறைய சமயம். பதினாறு சூரிய உதயம், பதினாறு சூரிய அஸ்தமம், அண்ட் எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசப்படுறதுனால சில பேருக்கு வந்து அது மைண்ட் வந்து கொஞ்சம் அப்செட் ஆகி அதுக்கு கவுன்சிலிங் நிறைய தேவைப்படும். ஸோ கீழே இறங்கின உடனே அது ஒரு பேட்டர்ன் இருக்கு, அவங்களோட ஹெல்த் பேட்டர்ன். ஸோ இந்த பாராமீட்டர்ஸ் எல்லாமே வந்து டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு ஒருத்தரா செக் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து ரீஹேப் பண்ணி அவங்கள ஃபிட்டா திருப்பி கொண்டு வந்துருவாங்க.
ஆ, சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபது வயதாகுது. அவங்களோட வந்து அவங்க சக வீரர்களுக்குமே கிட்டத்தட்ட அந்த வயது தான் இருக்கும். இந்த வயதின் காரணமாக வேறு ஏதாவது சிக்கல்கள் அவர்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்ப வயதின் காரணம் அவங்களுக்கு வந்து சிக்கல்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த மாதிரியான சிக்கல்கள் வராதுன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா because அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் வயது வந்து ஜஸ்ட் அ நம்பர். ஏன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் நார்மலா ஒரு பர்சனையும் இவங்களையும் எடுத்தீங்கன்னா இவங்க வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஃபிட். Because ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சூழல்லாம் இவங்க தள்ளப்பட்டு இவங்க அந்த மாதிரியான ஒரு ஃபிட்னஸ வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இப்ப ரஃப் சீலெல்லாம் வந்து அவங்க ஸ்விம்மிங் அண்ட் டிசர்ட்ல வந்து அவங்க கீழே இறங்கி இந்த மாதிரி ஆஹ் பயிற்சிகள் நிறைய, அவங்க மேரத்தான் ரன்னர் வேற. ஸோ அதனால அறுபது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஜஸ்ட் நம்பர் தான். இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவங்க வந்து அடுத்தது டெமோ மிஷின் ஏதாவது இருந்தது இல்ல அடுத்த ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. சோ வயசு வந்து எதுவுமே வந்து ஒரு வித்தியாசம் கிடையாது. அவங்களோட பயிற்சி, அவங்களோட உடல் வலிமை, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களோட பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிமா, நன்றி.